நம்ம சைட்டு வந்து பேரறிஞர் அண்ணா நகர்.
ஓகேங்கண்ணா.
சைட்டை சுற்றியே எல்லாமே இருக்குங்க சார். கல்யாண மண்டபம், பஸ் ஸ்டாப்பு, ஸ்கூலு, காலேஜு, ஆமாம், மெயின் ரோடு, எல்லா கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே ஓகேங்கண்ணா. ம் okay, ஆ ஓகே. கோயம்புத்தூர்லேருந்து கரூர் திருச்சி போகணுன்னா இந்த ரோடை விட்டால் வேறு ரோடே கிடையாது, மெயின் ரோடு. சரிங்களா?
ஒரு சென்ட் விலைக்கு நம்ம வீடு கொடுக்குறோங்க சார்.
சரிங்க.
இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூம் வீடு கொடுக்குறோங்க சார். தீபாவளிக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபரை வந்து கிரைய செலவு ஃப்ரீயாக கொடுத்துறோங்க சார்.
தீபாவளி வரைக்கும்
ஆமாங்க சார். போக நாங்கள் கவர்மெண்ட்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மானியம் வாங்கி தந்துடுறோம்.
மானியம் முப்பது பேத்துக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் கிடைக்க போகுது. ஏன்னா வந்து முப்பது சைட்டு தான் இருக்குது. சரிங்களா? ட்ரீ வந்து உங்களுக்கு சைட்டு ஃபுல்லாக வந்து பிளானட் பண்ணியிருக்காங்க. சுற்றியும் காம்பவுண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல?
ஆமாங்க, பதினோரு ஏக்கராவுக்கும் நம்ம சுற்றி காம்பவுண்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க, காம்பவுண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆ
இபி வந்து இங்கே சைட்டு ஃபுல்லாகவே வந்துருச்சுங்க. ஒன் பிஹெச் வீடு, ஒன் பிஹெச் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் வெறும் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கே இங்கே கட்டி கொடுக்குறாங்க. டூ பிஹெச் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான். இதில் மானியம் உங்களுக்கு போயிடுச்சுன்னா பார்த்துங்க, ஒரு ஒன்றரை லட்ச ரூபா, ஒன்றே முக்கால் லட்ச ரூபா நீங்கள் அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்கங்க.
இப்போ மூணு லட்சங்கிறது வந்து நம்ம ஸ்டார்டிங் பேமெண்ட்டை நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த பணமே தேவையில்லை.
ஆமாங்க. ஓகே.
இப்போ ஒன் லேக் கொடுத்தாலுமே அது நாலு தவணையாக நம்ம வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஒன் லேக்கே நாலு தவணையாக கொடுத்தாலும் கூட போதுமா?
ஒன் லேக்கே ஆ அது வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் அந்த நாலு தவணையை முடித்தா கூட ஓகே.
ஓகே. ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒன் பிஹெச் இல்லை டூ பிஹெச் இது ரெண்டுத்துக்குமே வந்து என் எவ்வளோ டூரேஷன் டைம் எடுத்துக்கிறீங்க?
டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்து தான்.
Four month.
ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்களை விட்டு ஹெவியாக நீங்களே பார்க்குறீங்களா ஒவ்வொரு பில்டிங்க்கு எத்தனை பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி.
ஓகே, அது ரொம்ப ஸ்பீடாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து டூ பிஹெச் வீடுங்க. ஒன் பிஹெச் வீடு வந்து நம்ம உள்ளே காமிச்சிருப்போம். டூ பிஹெச் வீடு பார்த்தீங்கன்னா அக்கா சேம் இதே மாதிரி தான் வருமா?
ஆமாங்க, வீடு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது இவங்க கஸ்டமர் கேட்ட மாடலில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம், இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான். இவ்வளோ ஆஃபர் கொடுக்குறீங்க, இருந்தாலும் ஒரு சின்ன ஆஃபரை நான் கேட்குறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் உங்களை தேடி வர்றாங்க, கோயம்புத்தூர்ல வருவாங்க, சென்னையிலேருந்து வருவாங்க, இல்லை லோக்கல் பல்லடத்துலேருந்து வர்றாங்க, என் வீடியோ பார்த்துட்டு வர்றாங்க.
சரிங்க சார்.
ஸோ அவங்களுக்காக ஏதாவது பண்ண முடியுமா உங்களால்?
சார் பண்ணலாங்க சார், உங்களுக்காக பண்ணலாங்க சார்.
சரிங்க, எனக்காக என்ன பண்ண போகிறீங்க?
ஆமாங்க சார். சார் ரெண்டு கிராம் கோல்டு காயின் கொடுத்துடலாங்க சார்.
ரெண்டு கிராமில் கோல்டு காயினா?
ஆமாங்க சார்.
இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இனிப்பான செய்தியோட வந்திருக்கீங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் திருப்பூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது இடம் இருந்தால் போடுங்க பிரதர்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்காகவே பல்லடத்துலேருந்து திருச்சி மெயின் ரோட்டு மேலேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சூப்பரான ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்தாச்சுங்க. செம்ம டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. உள்ள ஆல்ரெடி குடியிருப்புகள் இருக்காங்க, குடி இருக்காங்க. அதுக்குள்ளே தான் வந்து இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நீங்கள் கையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும், தாராளமாக இங்கே டூ பிஹெச் வீடே பார்த்தீங்கன்னா வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். சரிங்களா? இது இல்லாமல் தீபாவளி முன்னிட்டு ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் இருக்குது. வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன். அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களாங்க சார்?
சூப்பராக இருக்குங்கண்ணா.
சரி சார்.
அண்ணா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பல்லடத்தில் பார்த்தீங்கன்னா வி சிட்டின்னு சொல்லி ஒரு சைட் வந்து நம்ம போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து வீடு ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் வந்து கொடுத்தாங்க. இப்போ அந்த சைட்டு வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு. சரிங்களா? ஆல்ரெடி நம்ம ஒரு வீடை மட்டும் தனியாகவும் போட்டிருந்தோம். அந்த வீட்டுக்கு ஏகப்பட்ட என்கொயரி, ஒன் மில்லியன் வியூஸ் எல்லாம் போய் ஏகப்பட்ட என்கொயரி வந்துச்சு. எல்லாமே சோல்ட் அவுட்டாக இப்போ கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க. இப்போ அதை விட சூப்பரான சைட்டு வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்க நம்ம பல்லடத்தில். ஆனால் இந்த சைட்டு கரெக்டாக இங்கே இருக்குங்கண்ணா.
சார் பல்லடம், பல்லடத்துலேருந்து திருச்சி என்ஹெச் ரோட்லேயே இருக்குங்க சார்.
சரிங்க சரிங்க, ஓகேங்க.
ஆ ஆமாம், ரோடு தெரியுதுங்க.
பின்னாடியே ரோடு தெரியுது, எவ்வளோ பிஸியாக அங்கே பாருங்கள்.
ஆமாங்க
லாரி, பஸ்ஸு, டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொல்லி போகக்கூடிய மெயினான ரோடுங்க. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கரூர் திருச்சி போகணுன்னா இந்த ரோடை விட்டால் வேறு ரோடே கிடையாது, மெயின் ரோடு. சரிங்களா? ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ டோல்கேட் போட்டிருக்காங்க. பல்லடம் டோல்கேட்னால மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். அதை தாண்டோன்னே லெஃப்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்து இருக்குங்க. ஸோ நம்மளுடைய சைட் அப்படியே பார்த்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள். ஆனால் நம்ம சைட்டுக்கூட பேரே வந்து சூப்பராக இருக்குங்கண்ணா. நீங்கள் உங்கள் வாயில சொல்லிடுங்க.
ஆமாங்க சார்.
செமையான பேரை வச்சுருக்கீங்க.
நம்ம சைட்டு வந்து பேரறிஞர் அண்ணா நகர்.
ஓகேங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா, பேர் நல்லா இருக்குது.
ஆமாங்க சார். நல்லா இருக்குங்க சார். ஆமாம்
ஸோ என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க?
சார், எல்லாமே இருக்குங்க சார்.
சரிங்கண்ணா.
டெவலப் பண்ணி எல்லாமே, அதாவது சைட்டுக்குள்ளே இல்லாத எதுவுமே இல்லைங்க சார்.
இல்லை சரிங்கண்ணா.
எல்லாமே இருக்குது. சைட்டை சுற்றியே எல்லாமே இருக்குங்க சார். கல்யாண மண்டபம், பஸ் ஸ்டாப்பு, ஸ்கூலு, காலேஜு, ஆமாம், மெயின் ரோடு, எல்லா கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே ஓகேங்கண்ணா. ம் ஓகே. ஆ ஓகே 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 ஓகேங்கண்ணா.
அவ்வளோ இதாக இருக்குது.
ஸோ பெரிய சர்ப்ரைஸ் வந்து இருக்குங்க.
ஆமாங்க சார்.
வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? மெயின் ரோட்டு மேலே இன்றைக்கி வந்து சைட்டு கொண்டு வந்திருக்கோம். யாருனாலையும் கொடுக்க முடியாத ரேட்டு, சரிங்களா? ஓப்பன் சேலஞ்சு ப்ரைஸுக்கு வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக போய் பார்த்துடலாம். ஆனால் இப்போ சைட் பார்க்குறக்கே சூப்பராக இருக்குண்ணா. ஃப்ரண்ட் ஆர்ச்சே பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக கொடுத்துருங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே நம்ம ஆர்ச் வந்து தனியாக தெரியும் போல், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
நல்லா குவாலிட்டியாக வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ என்ன மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க இந்த மாதிரி சைட்டுங்க?
சார் இப்போ வந்து இங்கே ஒரு செண்டு விலைக்கு நம்ம வீடு கொடுக்குறோங்க சார்.
சரிங்க.
ஒரே ஒரு செண்டு பக்கத்து ஒரு வீடே கொடுக்குறோங்க சார் நாங்கள்.
ஒரு சென்ட்டோட விலைக்கு ஒரு வீடே கொடுத்துட்றீங்க. ஓகே.
அது மெயின் ரோட்டில் தாங்க சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோலாம் போட்டிருப்பாங்க.
ம் ஓகே.
மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளியாக இருக்கும். அவுட்ரு டெவலப் ஆகாத ஏரியாவாக இருக்கும்.
ம் ம் ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் பாருங்கள், சுற்றி பாருங்கள், நல்லா டெவலப் ஆன ஏரியாங்க சார்.
சரிங்க சரிங்க சரிங்க.
வெறும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூம் வீடு கொடுக்குறோங்க சார்.
வெறும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தானா?
இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூம் வீடு. ஆமாங்க சார்.
என்னண்ணா ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஒரு ஆஃபரை கொடுக்குறீங்க?
ஒரு செண்டு விலை வந்து, ஒரே ஒரு செண்டு விலை வந்து வீடு, டபுள் பெட்ரூம் வீடு.
ஓகே, உண்மைதாங்க.
அதுவும் ம்
நீங்கள் மெயின் ரோட்டில் ஒரு சென்ட் வாங்கினா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு லட்ச ரூபால இந்த இருபது லட்ச ரூபா வரும், சரிங்களா? அதாவது இந்த இடத்துல கண்டிப்பாக இவங்க போட்டிருக்க சைட்டில் வேறு ப்ரொமோட்டராக இருந்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா கம்மி இல்லாமல் வந்து சேல் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இவங்க இவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணியே பார்த்தீங்கன்னா வந்து டூ பிஹெச் வீடே, இடத்தோட வீடே பார்த்தீங்கன்னா வந்து வெறும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வீட்டோட டீட்டெயிலாக பார்த்துடலாம், எந்த மாதிரி வந்து கட்டி கொடுக்குறாங்க, எப்படி இருக்கும், உள்ளெல்லாம் எப்படி இருக்கும், டெமோ வீடெல்லாம் கூட இருக்குது, நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றதையும் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஆனால் இப்போ வந்து ஸ்பெஷல் ஆஃபராக வந்து இப்போ தீபாவளி முன்னிட்டு என்கிட்ட சொன்னீங்க, அதை நீங்களே சொல்லிடுங்க.
சார் தீபாவளிக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபரை வந்து கிரைய செலவு ஃப்ரீயாக கொடுத்துறேங்க சார்.
தீபாவளி வரைக்கும்.
ஆமாங்க சார். தீபாவளி வரைக்கும் தாங்க சார். தீபாவளி தாண்டி வந்தீங்கன்னா கிடைக்காது.
சரிங்க, கிடைக்காது.
தீபாவளி வரைக்கும் வந்து உங்களுக்கு கிரைய செலவு ஒரு அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா மதிப்பு வரும்.
ம் ஓகே.
கிரைய செலவு வந்து நாங்களே ஃப்ரீயாக பண்ணி தரோம்.
ஃப்ரீ
அது போக நாங்கள் கவர்மெண்ட்டுலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மானியம் வாங்கி தந்துடுறோம்.
மானியம். அப் ம்
மானியம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கவர்மெண்ட் மானியம். எங்ககிட்ட லோனு வந்து வீடு கட்ட வாங்குறவங்களுக்கு அத்தனை பேத்துக்குமே மானியம் வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
இப்போ இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாத்துக்குமே ஒரு பதினஞ்சு வீடு ஆயிடுச்சுங்க.
லாஸ்ட்டாக நம்ம விசிடி போடுறப்ப கூட நீங்கள் மானியம் சொன்னீங்க, எனக்கே அது புதுசாக இருந்துச்சு.
ஆமாங்க சார். சரிங்க சார். ஓகே.
ஏன்னா சைட்டுக்கு வந்து மானியம்லாம் கொடுக்குறாங்க, இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிறைய பேத்துக்கு நீங்கள் அதை சக்ஸஸே பண்ணியிருக்கீங்க, வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க சார். இப்போ இது உள்ளே வந்திருக்காங்க. இப்போ வந்து ஒரு ஏழு குடிமே வந்துட்டாங்க.
சரிங்கண்ணா,
ஏழு பேர்த்துக்குமே வந்து வாங்கி கொடுத்துட்டோம்.
வாங்கி கொடுத்துட்டீங்களா?
வாங்கி கொடுத்துட்டாங்க சார். இப்போ மறுபடியும் ஒரு பத்து வீடு ஆகிட்டுருக்கு.
ஓ ஓ
இப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க குடி வந்தோன்னே மானியம் வாங்கி கொடுத்துருவோங்க சார்.
ம் இங்கே பாருங்கள், அப்போ மானியமே உங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்ன்றப்போ வந்து உங்களுக்கு வீட்டோட காசு இருபது லட்ச ரூபா தான் வரும் போல.
இது இப்போ கிரைய செலவு ஒரு லட்சம் வந்துடுது இல்லைங்க சார். அப்போ பத்தொம்பது லட்சம் தானேங்க வருது சார்.
ஆமாங்கண்ணா. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ப்ரொமோட்டர் பேர் என்னன்னு சொல்லிடுங்க.
ஆமாம் ஆமாம் சார். சந்தோஷ் பில்டரு, பல்லடம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
ஆமாம்,
ஸோ பல்லடம் நியரில் நிறைய ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்கல்ல,
ஆ பண்ணிகிட்ருக்கேங்க சார். உங்களுக்கு பல்லடத்துக்குள்ளே எந்த ஏரியாவில் உங்களுக்கு வீடு வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க சார்.
பண்ணி கொடுக்கலாம்.
இந்த பட்ஜெட் இல்லாமல் பெரிய பெரிய பட்ஜெட்லாம் பண்ணிகிட்ருக்கோம் வெளியில்.
ம் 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 ஓகேங்கண்ணா.
அதுவும் சேர்த்து நாங்கள் பண்ணி தந்துடுறோங்க சார். ஆமாம்,
மெயினாக வந்து பல்லடம்ன்றது ஒரு பெரிய ஜங்ஷனாகவும் இருக்குது. ஏன்னா வந்து இந்த சைடு உங்களுக்கு கரூர் தாராபுரம் போகிற மாதிரி ஈஸியாக போயிடலாம்.
ஆமாங்க சார்.
திருச்சி ரோடு இருக்குது நம்மளுக்கு. ஸோ அதேமாதிரி கோயம்புத்தூர் திருப்பூர் போகணுன்னாலும் உங்களுக்கு கனெக்டிவிட்டி ரோடு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். சார் பல்லடம் வந்துங்க சார், ஒரு எப்படி சொல்கிறேன்னா எட்டு பக்கம் வழி இருக்குங்க சார்.
ம்
ஒரு ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா நாலு வழி தான் இருக்கும்.
வழி இருக்குது. ஆமாம்,
இது எட்டு பக்கம் வழி இருக்குது. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பாலக்காடு, கோயம்புத்தூர், மைசூர், திருப்பூர், சேலம், ஈரோடு, திருச்சி, மதுரை.
பொள்ளாச்சி. ஆ ஓகே. ம் ம்
அதாவது ஒரு ஜங்ஷனுங்க சார்.
இவ்வளோ ரோடு கனெக்டிவிட்டி ரோடு இருக்குது.
ஆமாம், அதாவது தமிழ்நாட்டிலே வந்து சிறந்த ஊர் பல்லடம்.
ஆ ம்
பல்லடத்தை வந்துட்டிங்கன்னா நீங்கள் மா தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த மாவட்டம் வேணாலும் போகலாம்.
ஓகே.
ஆமாங்க சார்.
ஸோ யாராக இருந்தாலும் இந்த பல்லடத்தை ஒரு டைமாச்சும் கிராஸ் ஆகாமல் இருந்திருக்க முடியாதுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயில் உள்ளே போய் பார்த்துடலாம். சைட்டில் என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க, வீடெல்லாம் என்ன மாதிரி கட்டி கொடுக்குறாங்கன்ற பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்துருங்க, ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கூட அக்கா இருக்காங்க. அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கண்ணா. ஆ நல்லா இருக்கேங்க.
லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தீங்கன்னா வி சிட்டியில் பார்த்தீங்கன்னா அக்கா வந்திருப்பாங்க. நம்ம பேர் சொல்லிடுங்க.
என் பேர் சுபாங்க. இங்கே மார்க்கெட்டிங்கில் இருக்கேன் நான். லோன் ப்ராசஸ் எல்லாமே நம்ம தான் பார்த்துட்ருக்கோம்.
ம் ஓ ஓகே
கஸ்டமர் வந்தாங்கன்னா அட்டன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நம்ம கிரைய வரைக்கும் நம்மளோட ஒர்க் இருக்குது இதில்.
ஓகே.
ம் ஆ பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாம்.
அப்போ லோன்லாம் இங்கே போட்டுக்கலான்றீங்க. ஓகே. ஸ்டார்டிங் கையில் மூணு லட்ச ரூபா இருந்தால் இங்கே வந்து வீடு வாங்கிக்கலான்னு. மூணு லட்ச ரூபா போதுமா?
ஆ ஆ போதுங்க.
போதும்.
ஆ போதும்.
தாராளமாக மூணு லட்ச ரூபா இருந்தால் நம்ம பல்லடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமாக வீடே கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு மானியம் அவங்க வாங்கி கொடுக்குறன்றது பெரிய விஷயங்க. அது வரைக்கும் நிறைய ப்ராஜெக்ட் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். ஆனால் அந்த மானியன்ற ஒரு விஷயம் எங்கேயுமே நான் வந்து கேள்விப்பட்டதில்லை, அவங்களும் சொன்னதில்லை. இவங்க தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஆல்ரெடி வாங்கி கொடுத்துருக்காங்க, அது சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயமா இருக்குது. அக்கா, இப்போ இந்த சைட்டில் டெவலப்மெண்ட்னா என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
இப்போ இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட் ப்ராஜெக்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஏக்கரா இருக்குது.
ம் சரிங்க.
அதில் இப்போதைக்கு நம்ம ஸ்டார்டிங் ப்ராஜெக்டாக பார்த்தீங்கன்னா பதினோரு ஏக்கராக்கு நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். இப்போ இப்போ ஆல்வேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது சைட் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே.
அதில் பதினோரு ஏக்கராவில் அதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி முடிஞ்சுது.
நூற்றி நாற்பது சைட்டு. ஓகேங்க. சரி.
இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது சைட்டு தான் அவைலபிளாக இருக்குது.
ஓகே. ம் ம் ம்
அதுக்காக தான் இப்போ நம்ம ஒரு ஆஃபர் பேஸில் வந்து தீபாவளிக்கு மக்களுக்கு கொடுக்கலாம், ஸ்பெஷல் ஆஃபராக கொடுக்கலாம் அப்படின்னு.
ஓகே. தீபாவளிக்காக ஒரு ஸ்பெஷலாக முப்பது பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கிடைக்க போகுது. அப்போ மக்களே பாருங்கள், வெறும் முப்பது பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கிடைக்க போகுது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா வந்து முப்பது சைட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போது இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ரோடுமே சூப்பராக போட்டு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், நாற்பது அடி ரோடு இருக்குங்கண்ணா.
நாற்பது அடி ரோடு. ஓகே.
ஆமாம், நாற்பது அடி ரோடு இருக்குது.
கட் ரோடெலாம் முப்பது முப்பத்தி மூணுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே. ஸோ இது வாட்டர்லாம் போகுது, இதெல்லாம் எங்கேருந்து வருது?
என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் அடி லிட்டர் நம்ம டேங்க் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா?
இங்கே பாருங்கள், அந்த டேங்க் இருக்குது பார்த்தீங்களா? அங்கேருந்து இப்போ சைட்டு ஃபுல்லாகவே தண்ணி அப்போ கொடுத்து தான் இருக்கீங்க.
ஆமாம், கொடுத்துட்டு தான் இருக்குங்க.
இங்கே பாருங்கள், இந்த இதில் வந்து உங்களுக்கு தண்ணி யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பைப் எடுத்து உங்களுக்கு தண்ணி யூஸ் பண்ணுறாங்க. போர் போட தேவையில்ல, நம்ம போர் வேணால் அடிஷ்னலாக போட்டுக்கலாம். பட் ஆமாம், தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
கஸ்டமைஸுக்கு ஃப்யூச்சரில் தேவைன்னா அவங்க பண்ணிக்கிறாங்க.
பட் இருந்தாலும் வந்து இவங்க வந்து தண்ணி வந்து இப்போயே சப்ளை பண்ணுறாங்க பாருங்கள். அதில் ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ட்ரீ வந்து உங்களுக்கு சைட்டு ஃபுல்லாக வந்து பிளானட் பண்ணியிருக்காங்க. சுற்றியும் காம்பவுண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல?
ஆமாங்க, பதினோரு ஏக்கராவுக்கும் நம்ம சுற்றி காம்பவுண்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க, காம்பவுண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆ
இபி வந்து இங்கே சைட்டு ஃபுல்லாகவே வந்துருச்சுங்க.
பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டிலலாம் குடியிருக்காங்களாங்க?
ஆமாம், குடி வந்துட்டாங்கங்க.
ம், இங்கெல்லாம் குடியிருக்காங்க.
இங்கெல்லாம் குடி வந்துட்டாங்க.
ஓகே, இங்கே அந்த சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது, குடியும் இருக்காங்க. பின்னாடி எல்லாம் நீங்கள் கட்டி கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்க, ஃபுல்லாகவே நம்மளோட ஒர்க் தான் போயிட்டுருக்கு. ம்
ஓகே, நீங்கள் கட்டி கொடுக்குறது என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க? ஏன்னா பின்னாடி ஆலோ பிளாக்ல இங்கே கட்டுறாங்க, நீங்கள் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க?
ஆமாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது தான், கஸ்டமைஸ் தான் எல்லாமே.
ஓகே
வேணுங்கிறவங்களுக்கு செங்கல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
இப்போ ஹாலோ பிளாக் வேணும்னா ஹாலோ பிளாக்ல பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஹாலோ பிளாக்ல.
எல்லாமே கஸ்டமைஸ் தான். இப்போ நம்ம வந்து ஒரு பட்ஜெட் வீடாக கொடுக்குறோம் அப்படின்னா எல்லாமே அவங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, ம் ம் ஓகே ஓகே ஓகேங்க.
எல்லாமே கஸ்டமைஸ் தான். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டில் வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்மளோட கம்பெனி பைஸ் தான் நம்ம கட்டுறது கிடையாது.
ஓகே, ம் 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 அந்த மாதிரி.
கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அவங்க ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் கனவு இல்லாமல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay okay. So ஏதோ டெமோ வீடெல்லாம் இருக்கா இங்கே?
ஆ இருக்குங்க, பார்க்கலாம்.
இருக்குது, டெமோ வீடே இருக்குது. நம்ம நேராக போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி வந்து ஸ்ரீ சாந்தி மால்னு சொல்லி போட்டிருப்பாங்க, போட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது என்னதுங்கக்கா, மண்டபங்களா?
ஆமாங்க, பெரிய மண்டபம்.
ஓகே, மா இது வந்து பல்லடத்தில் பெரிய மண்டபம்.
பல்லடத்தில் பெரிய மண்டபம்.
ஓகே, அந்த கட்சிக்காரங்க, எம்எல்ஏ, அப்புறம் பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்து இங்கே தான் கல்யாணம் வைப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த மண்டபம் நம்ம சைட்டுக்கு அப்படியே பேக் சைடு இருக்குது. அப்போ சைட்டுக்கு பேக் சைடில் பெரிய மண்டபம் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மெயின் ரோடு இருக்குது, சரிங்களா? ஹைவே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு மில்லி செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா லாரி போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி ஒரு பிஸியான இடத்துல வந்து நம்ம இன்றைக்கி வந்து சைட்டு கொண்டு வந்திருக்கோம். இப்போ வீட்டை வந்து பார்த்துடலாம், வீடு உள்ளே போய் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாம் வாங்க.
டெமோ வீடு இருக்குது, வாங்க காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ வீடுங்க. டெமோ வீடுனா ஆல்ரெடி கஸ்டமர் வந்து பை பண்ணி இங்கே வந்து இருக்காங்க. கஸ்டமர்கிட்ட சாவி வாங்கி இப்போ உங்களுக்காக காமிக்கிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடு வந்து சேலுக்கு இருக்குன்றாங்க. இப்போ கட்டி கொடுக்குறாங்க, அந்த வீடு சேலுக்கு இருக்கான். இது வந்து உங்களுக்கு ஆலோ பிளாக்கில் தான் கட்டி கொடுக்குறாங்க. அதான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னாங்களே, செங்கல்ல வேணும்னாலும் உங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்க இவங்க, சரிங்களா? ஆனால் இது ஆலோ பிளாக்கில் வந்து உங்களுக்கு இப்போ கட்டி ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு வைங்களேன். பேலன்ஸ் வந்து நீங்கள் இப்போ புக்கிங் பண்ணாலும் இன்னும் ஸ்பீடாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்படியே திரும்பிட்டிங்கன்னா இங்கே வந்து பார்க் இருக்குது. இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ சென்ட் எல்லாம் இருக்குங்கக்கா?
ஒரு ஏக்கரா விட்டுருக்குங்க.
ஒரு ஏக்கரா விட்டுருக்கீங்க.
ம்
ஒரு ஏக்கராவே உங்களுக்கு வந்து பார்க் வந்து ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ வீடு இருக்குங்க, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒன் பிஹெச் வீடு. ஒன் பிஹெச் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் வெறும் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கே இங்கே கட்டி கொடுக்குறாங்க. டூ பிஹெச் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான். இதில் மானியம் உங்களுக்கு போயிடுச்சுன்னா பார்த்துங்க, ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஒன்றே முக்கால் லட்ச ரூபா நீங்கள் அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே உள்ளே போகலாம். போகும்போது இங்கே ஸ்டேர் கேஸ் வந்து வெளியவே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு உள்ள ஓரளவுக்கு ஸ்பேசியஸாகவே இருக்குது போர்ட்டிகோ.
போர்ட்டிகோ. ஆமாங்க, போர்ட்டிகோ.
ம், உங்களுக்கு சின்ன ஆல்டோ கார் இருந்தாலும் மேலே ஏற்றிடலாம் போல, பரவாயில்லைங்க.
ஆ நிறுத்திக்கலாம். ஆ
வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஸோ உள்ளே போகும்போது உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காங்க இங்கே. இந்த டைல்ஸ் எல்லாமே நீங்கள் போட்டது கஸ்டமைஸ் தான்.
டைல்ஸ் எல்லாம் கஸ்டமைஸ் தான். ஆ அவங்களுக்கு என்ன சூஸ் பண்ணுறாங்களோ அதை பண்ணிக்கலாம்.
நல்லா இருக்குங்கக்கா, நல்லா சூப்பர் குவாலிட்டி நல்லா இருக்குது.
அதான். ம்
ஸோ அப்படியே இந்த சைடு வந்தோடனையும் உங்களுக்கு கிச்சன் இங்கே பாருங்கள், Model kitchen.
இது மாடல் கிச்சனுங்க.
ஆனால் இந்த கஸ்டமர் வந்து கொஞ்சம் எனக்கு அமௌண்ட் எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கேட்டு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, சரிங்களா?
ம்
ஏன்னா இதை பார்த்தோன்னையும் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம். ஆனால் இந்த ரேட்டுக்கு ரொம்பயுமே ஒர்த்து தான் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு.
ம்.
கொஞ்சம் இவங்க என்னென்னா எனக்கு two lakhs three lakhs extra போனாலும் பரவாயில்ல, சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா வீடுன்றது ஒரு டைம் தான் கட்ட முடியும்.
ஆமாம்
அதை வந்து இப்போ கட்டிகிட்டு இருக்கும்போதே ப்ராப்பராக பண்ணிடலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமாம்
ஆனால் கிச்சன் செம்மையாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்களேன். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்டீல் கம்பி தான். ஆனால் அந்த இடத்துல கொடுக்கும்போது ஒரு நல்ல லுக்காக இருக்குது. டைனிங் ஹால் மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரூம் வந்து இங்கே இருக்குங்க.
ஆமாங்க, ஒரு பெட்ரூமு.
இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெட்ரூம். இங்கே பாருங்கள், பரவாயில்ல, இந்த கஸ்டமர் நல்ல கஸ்டமர் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பெட்ரூம் வரைக்கும் நம்ம வந்து வந்து ஷூட் எடுத்துகிட்டு இருக்கோம். நல்ல மேலே வந்து லாஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு அளவு காமிக்கணும், ஒரு சைஸ் காமிக்கணும், எப்படியெல்லாம் டிசைன் வரும்ன்றது உங்களுக்கு தெரியணுன்றக்காக தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ, இந்த சைடு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு நல்லா வெளிச்சமாக இருக்கணும்ல, ஸோ அதனால தான்.
ஆமாங்க. ம்.
ஹால்லையும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே விண்டோ கொடுத்துருக்காங்க. டோரெல்லாம் இந்த பட்ஜெட்டுக்கு இந்த அளவுக்கு கொடுத்துட்றீங்களா?
ஆ ஆமாம் ஆமாங்க.
அதை எப்படிங்கக்கா கொடுப்பீங்க? எங்கே பாருங்க, நல்லா பெருசாக கொடுத்துருக்கீங்க டோரெல்லாம்.
அது ஆமாம், பட்ஜெட்டில் நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டாய்லெட்டு, ஒரு டாய்லெட்டுங்களா?
ஆமாங்க, ஒரு டாய்லெட்டு. ஆமாம்
ஒரு டாய்லெட் வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுறது டாய்லெட்டில் ஓப்பன் பண்ண வேணால் வாங்க அப்படியே வெளியே போயிடலாம். இங்கே இருக்கும்போது அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ஒரு மனசில் இருக்க கவலையே வந்து போயிடுதுங்க. ஸோ வாங்க அப்படியே வந்து நம்ம வெளியே போகலாம். ரோடு ஆனால் பெரிய ரோடாக இருக்குது இந்த இடத்துல.
ஆமாங்க, நாற்பது அடி ரோடு.
ஆ நாற்பது அடி ரோடு கொடுத்துருக்காங்க. நல்ல தாராளமான இடமா இருக்குது இது. ஏன்னா முன்னாடியே வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு கார் நிப்பாட்டிக்கலாம் போல். கார் நிப்பாட்டினாலும் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது போல்.
ஆ ஆமாம்,
ஸோ பக்கத்தில் இந்த வீடு வந்து சேலுக்கு இருக்குது. இது ஒன் பிஹெச்சா டூ பிஹெச்சுங்களா?
டூ பிஹெச்கேங்க.
Two B H K.
ம்.
Two B H K கீழே வந்து கட்டி கொடுத்துருவீங்களா இல்லை மேலே ஒரு ஃப்ளோர் எடுப்பீங்களா?
அப்படி பண்ணால் பண்ணிக்கலாங்க. அதான் கஸ்டமைஸ்.
ஓகே ம் ஓகே ஓகே பண்ணிக்கலாம்.
அவங்க கீழே ஒரு பெட்ரூம் கேட்குறாங்க, அடிஷ்னலாக மேலே ஒரு பெட்ரூம் பண்ணிக்கிறாலும் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கே பாருங்கள், செம்ம ஒர்த்துங்க. கண்டிப்பாக பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு ஒன் பிஹெச் இடத்தோட இந்த மாதிரி ஒரு பைபாஸ் ரோட்டில் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. பல்லடம் நல்ல ஒரு மெயினான ஜங்ஷனாக இருக்குது. நீங்கள் இப்போ திருப்பூரில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை வந்து இங்கே கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ரெண்டுத்துக்கும் சென்டர் பாயிண்டாக இருக்குது பல்லடம். இப்போ இந்த சைடு வந்து நீங்கள் ஊருக்கு ஏதாவது போகணும், இப்போ வந்து திருச்சி, கரூர், இல்லை தாராபுரம், ஒட்டன்சத்திரம், நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னாலும் ஈஸியாக வந்து வெளியேறிடலாம்.
ஆ
ஏன்னா பல்லடத்துக்குள்ளே இருந்து நீங்கள் அந்த டிராஃபிக்கில் வெளியேறதை விட இந்த இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு எந்த டிராஃபிக்குமே இருக்காது. கரெக்டாக இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணால் டோல்கேட்டை தாண்டனி லெஃப்ட்டில் நம்ம சைட்டு இருக்குங்க. சரிங்களா? இப்போ சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சு ஒரு முப்பது பிளாட்டு தான் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வாங்க. இப்போ லோனெல்லாம் எப்படி பண்ணி கொடுக்குறீங்கக்கா?
இப்போ லோன்லாம் பார்த்தீங்கன்னா ஆதார் பேன் கொண்டு வந்து சிபில் செக் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு.
Okay
CIBIL check பண்ணிவிட்டு இப்போ ஹேண்ட் கேஷ் சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, அக்கௌண்ட் salary வாங்குறவங்களாலும் சரி, அவங்களோட ப்ரொஃபைலை பொறுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
okay okay ஓகே ஹேண்ட் கேஷ் வாங்குறவங்களுக்கும் லோன் போட்டு கொடுக்குறீங்க.
ஆ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆமாங்க
ஓகே. ஸோ அதேமாதிரி இப்போது வெளியூரில் இப்போ சென்னையிலேருந்தெல்லாம் பார்ப்பாங்க, அவங்களுக்குமே இங்கே லோன் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம்.
ஆமாங்க. ஆ எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆமாங்க ஆமாம்.
ஓகே. ஆல்ரெடி வந்து நிறைய சென்னை கஸ்டமர்லாம் அங்கே விசிட்டியில் கூப்பிட சொன்னீங்க.
சென்னை கஸ்டமர் வந்திருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
ஏன்னா வெளியூரில் இருந்து தான் அதிகமாக கோயம்புத்தூர் வரணும்னு ஆசைப்பட்றாங்க. இந்த கோயம்புத்தூர் நியரில் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு, இந்த கொங்கு கிளைமேட்டே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சில்லுன்னு இருக்கும். இந்த திருப்பூர், பல்லடம், கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேரளா கிளைமேட் ஆகட்டும் சில்லுன்னு இருக்கும்.
ம்.
அதுக்காகவே நிறைய பேர் இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகிறாங்க.
ஸோ தாராளமாக வாங்க, டிஸ்பிளே இருக்கிற நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதேமாதிரி நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராசரி ஷாப் எல்லாமே இருக்குது, மல்லிகை கடை, அதேமாதிரி இப்போ பெட்ரோல் பல்க் ஆப்போசிட்லேயே இருக்குது. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே பல்க் இருக்குங்க. இங்கே நீங்கள் கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா எங்கே வேணால் ஈஸியாக போயிட்டு வரலாம். இல்லை நீங்கள் பஸ்ஸில் தான் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னாலும் நம்ம சைட்டோட வாசல்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு நிற்கும். தாராளமாக நீங்கள் பஸ்ஸில் கூட வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி எங்கே வேணால் போயிட்டு வரலாங்க. வீடியோட ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வீடு இங்கே வாங்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங்காக நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும் நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் அதுலேயே ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயத்தை நம்ம வந்து அக்கா இப்போ சொன்னாங்க. அக்கா நீங்களே சொல்லிடுங்க.
ஆமாங்க. இப்போ மூணு லட்சங்கிறது வந்து நம்ம ஸ்டார்டிங் பேமெண்ட்டை நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த பணமே தேவையில்லை.
ஆமாங்க. ஓகே,
இப்போ ஒன் லேக் கொடுத்தாலுமே அது நாலு தவணையாக நம்ம வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஒன் லேக்கே நாலு தவணையாக கொடுத்தாலும் கூட போதுமா?
ஒன் லேக்கே ஆ அது வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் அந்த நாலு தவணையை முடித்தா கூட ஓகே.
ஓகே அக்கா, சூப்பருக்கா. என்னங்கக்கா இவ்வளோ சூப்பரான விஷயத்த வந்து இவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்க? இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங்கே மூணு லட்ச ரூபா வேணும்னு சொன்னேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாடகை வீட்டிலலாம் இருப்பீங்க, அதுக்கு ஒரு அட்வான்ஸே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாலாம் கொடுத்துருப்பீங்க. அதுவும் வேணாங்க, எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா இருந்தால் போதும். சரிங்களா? ஒரு லட்ச ரூபா ஒரு வாடகை வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற காசு இருந்தாலே போதும். தாராளமாக நீங்கள் இங்கே வந்து அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் தாராளமாக வீடு வந்து வாங்கிக்கலாம். இல்லை எங்ககிட்ட அதுவும் இல்லைங்க, எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா இருக்குது, ஒரு இருபத்தையாயிரரூவா இருக்குது அப்படின்னாலும் நாலு தவணையாக வந்து நீங்கள் கொடுத்துக்கலான்றாங்க. சரிங்களா? எவ்வளோ சூப்பரான விஷயம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? கையில் ஒரு லட்ச ரூபா இருந்தால் தாராளமாக உங்களுக்கு ஒரு சொந்த வீடு நம்ம பல்லடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இங்கே வாங்கிக்கலாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஸ்பீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகுது பார்த்தீங்களா? இவங்களாம் புக்கிங் பண்ணி ஸ்பீடாக கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒன் பிஹெச் இல்லை டூ பிஹெச் இது ரெண்டுத்துக்குமே வந்து எவ்வளோ டூரேஷன் டைம் எடுத்துக்கிறீங்க?
டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்து தான்.
ஃபோர் மந்த்து.
ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்களை விட்டு ஹெவியாக நீங்களே பார்க்குறீங்களா ஒவ்வொரு பில்டிங்க்கு எத்தனை பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ஓகே, அது ரொம்ப ஸ்பீடாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஃபோர் மந்த்து நம்ம அதிகபட்சமாக எடுத்துக்கிறதுங்க.
ஓகே, மணி இப்போ ஆறாக போதுங்க, அப்போ கூட வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஸ்பீடாக.
வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம்
ஓகே, இப்போது எல்லாத்துக்குமே பில்லர் போட்டு தான் கட்டி கொடுக்குறீங்க.
ஆமாங்க. ஒவ்வொரு பில்டிங்க்கும் நம்ம பில்லர் பார்த்து தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே, எதுவுமே குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதே கிடையாது.
ஆமாம். அப்படிலாம் கிடையாது கிடையாது.
ஆ
இல்லைன்னா இவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து பார்க்க மாட்டாங்க இல்லைங்களா? இப்போ நம்ம இருக்கிற மக்கள் எல்லாமே விவரமான மக்கள் வந்து ஆ வந்து பார்ப்பாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, தெளிவாக இருக்காங்க.
ஒவ்வொரு பில்டிங் எப்படி குவாலிட்டியாக போகுதா இல்லைன்னு பார்த்துட்டு தான் நம்மகிட்ட புக்கிங்கே பண்ணுறாங்க.
கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக. இப்போ ஒவ்வொரு ஸ்டேஜுமே வந்து கஸ்டமர்கிட்ட வந்து காமிப்பீங்க, இல்லை அவங்களே வந்து பார்ப்பாங்கல்ல?
அவங்க டே ஒன்ஸ் வந்து பார்க்கலாம், எப்படி வேலைப்பாடுகள் போயிட்டுருக்கு, கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு அவங்களே வந்து பார்க்கலாம்.
ம் ம் ஓகே ஓகே. நீங்கள் பல்லடத்துலேயே இருக்கீங்க அப்படின்னாலும் டெய்லி வாங்க, என்னென்ன ஒர்க் போயிட்டு இருக்குன்றதை லைவாகவே நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் சிஸ்டரோட கான்டாக்ட் இருக்குனாலும் தாராளமாக வீடியோ கால் பண்ணி மேடம் இன்றைக்கி என்ன ஒர்க் போயிட்டு இருக்குங்க.
ம்
ஏன்னா வந்து நிறைய பேர் ரெண்டல் பர்பஸ் கூட வந்து வாங்குவாங்க. இப்போ ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டி ரெண்டல் கூடலாம் அந்த மாதிரி பர்ச்ச இது கூட வந்து வாங்குறாங்க.
நிறைய இருக்குங்க ஃப்யூச்சருக்காக. ஆமாங்க, வாங்கி போடுறாங்க. ஆமாம், பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
ஸோ அப்படின்றப்போ வந்து மக்கள் தெளிவாக இருக்கீங்க நீங்கள். சரிங்களா? உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. அதனால் வந்து தாராளமாக வாங்குங்க. அதேமாதிரி இவங்க ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. உண்மையிலேயே எனக்கே ஒரு ஐடியா வருது, பேசாமல் நம்ம ஒரு பிளாட் ஒன்று வாங்கி போடலாமா அப்படின்னு சொல்லி ஃபுல் கேஷாக இல்லாட்டி ஏதாவது லோனுக்காச்சும் வாங்கி போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா மெயின் ரோட்டு மேலே இந்த அளவுக்கு கம்மியாக கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. வீடு இந்த அளவுக்கு இந்த பட்ஜெட், அதாவது நான் சார் சொ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பார், ஒரு சென்ட் விலைக்கு ஒரு வீடே வந்து நாங்கள் தர்றோங்க அப்படின்ட்டு இருக்காருங்க. கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டில் ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறேன், ஹைவேல இந்த அளவுக்கு ரேட்டு யாரும் கொடுக்கவே முடியாது. இப்போ பக்கத்தில் டூ பிஹெச் வீடு இருக்குது, அது ஒரு டெமோ காமிக்கிறேன் வாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து டூ பிஹெச் வீடுங்க. ஒன் பிஹெச் வீடு வந்து நம்ம உள்ளே காமிச்சிருப்போம். டூ பிஹெச் வீடு பார்த்தீங்கன்னா அக்கா சேம் இதே மாதிரி தான் வருமா?
ஆமாங்க, ஆமாம். டுவெண்ட்டி டூ ஆ நம்ம பட்ஜெட் வீடு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா?
ஓகே, அப்படி உள்ளே பார்த்துடலாமா? ஆமாம், இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான்.
அது இவங்க கஸ்டமர் கேட்ட மாடலில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே.
இது கஸ்டமர் கேட்டது மாடலு.
இதுலேயுமே உங்களுக்கு தாராளமாக ஒரு ஆல்டோ கார் இருக்க சைஸுக்கு கார் நிப்பாட்டிக்கலாம். பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. இல்லை நீங்கள் ஸ்கூட்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஸ்கூட்டர் நிப்பாட்டு வாசலில் கூட நீங்கள் வந்து கார் நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா இங்கே எல்லா ரோடுமே ஓரளவுக்கு நல்லா ஒய்டாகவே கொடுத்துருக்காங்க. நீங்களும் நேராக வந்து பார்க்க தான் போகிறீங்க. சரிங்களா? வாங்க அப்படியே உள்ளே போகலாம். நல்லா இருக்குங்க. நல்லா எலி இங்கே ஃப்ரண்ட்லாம் டைல்ஸ் போடுவீங்களாங்க?
ஆமாங்க, ஆமாம்.
போட்டு தான் கொடுக்குறீங்க.
ஆ ஆமாம், எலிவேஷன் டைல்ஸ் போடுவோம்.
ஓகே. புது வீடாக இருக்குது, இப்போ தான் குடி வந்திருக்காங்களோ?
ஆமாங்க, இப்போ தான் கூடி வந்திருக்காங்க, இப்போ தான் கூடி வந்திருக்காங்க.
ஆ நீட்டாக அப்படி புதுசாக இருக்குது. ஸோ உள்ளே வந்தோடனே உங்களுக்கு ஹால் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பட் ஹால்லே எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்காங்க இவங்க.
ஆமாம் ஆமாம்.
மிஷின்னு, சோஃபா. ஸோ இந்த இடத்துல பெரிய டேபிள் போட்டிருக்காங்க. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இது பூஜை ரூமுங்களா?
இது பூஜை ரூமு. ஆ ஆமாங்க.
ஓகே, பூஜை ரூமுங்க. பூஜை ரூமு சேம். இப்போ என்ன டிசைன் இருக்கோ அதே மாதிரி கேட்டால் நீங்கள் பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆ அது இது இது வந்து இந்த கஸ்டமர் எப்படி கேட்டிருக்காங்களோ அந்த பேஸு அவங்க பூஜை ரூம்.
இந்த வீடு எப்படி இருக்கோ அதே மாதிரி வேணும்னா கொடுத்துட்றீங்க. ஓகே. இங்கே பாருங்க, ஏங்க இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு என்னங்க குறைங்க, வாங்க. ஸோ இந்த ரூம் பாருங்கள். இது மாஸ்டர் பெட்ரூமாங்க்கா?
இது மாஸ்டர் பெட்ரூமுங்கண்ணா.
மாஸ்டர் பெட்ரூம். ஏன்னா வந்து கிங் சைஸ் கட்டில் போட்டு நல்ல இடம் இருக்கே.
ம் ம் அவுட்டர் டாய்லெட்டுங்க.
அட்டாச்சு பாத்ரூமுங்க. இங்கே பாருங்கள். இப்போ இந்த வீட்டுக்கு ஒரு பாத்ரூமுங்களா ரெண்டுங்களா?
ஒரு பாத்ரூமுங்கண்ணா.
ஒரு பாத்ரூம்.
ஆ வீட்டில் ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு அட்டாச் டாய்லெட்டு, வெளியே அவுட்டர் டாய்லெட் ஒன்று இருக்குது.
ஓகே ஓகே இருக்குது. அப்போ ரெண்டு பாத்ரூம், ரெண்டு பாத்ரூமுங்க.
ஆமாம் ஆமாம்
சரிங்களா? ஸோ வீட்டுக்குள்ளே ஒரு பாத்ரூமு, அவுட்டரில் ஒரு பாத்ரூம். சரிங்களா? அப்படி இந்த சைடு வந்தோடனே உங்களுக்கு அடிஷ்னல் பெட்ரூம் இருக்குங்க. ஸோ இதுலேயுமே கட்டில் போட்டுமே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. கட்டில் பீரோ வச்சுருக்காங்க. இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் இருக்குது. அந்த ரூம்லேயும் லாஃப்ட் இருக்குது, இங்கேயும் லாஃப்ட் இருக்குது. அப்படியே கிச்சனுக்கு போகலாம் வாங்க. ஏதாவது சமைச்சு வச்சுருந்தா போய் சாப்பிடுவோம். ஸோ இங்கே வந்தோடனே உங்களுக்கு டைனிங் ஏரியா மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே போனோடனையும் உங்களுக்கு கிச்சன் இருக்குது இங்கே. ஸோ கிச்சன் பரவாயில்ல, இந்த வீட்டுக்காரங்க நல்லா நீட்டாகவே வச்சுருக்காங்க. மேலேயுமே உங்களுக்கு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அக்கா டைல்ஸ் வந்து இங்கே கொடுத்துட்றீங்களா?
ஆமாங்கண்ணா.
கிச்சனுக்கு டைல்ஸ் வரும்.
ஆமாம்.
இப்போ பாருங்க, கிச்சனில் உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துட்றாங்க. ஒருத்துங்க ஒருத்து வருமானு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எங்கெங்க கிடைக்கும். அதுவும் என்ன சொல்கிறாங்க, இருபத்தையாயிரரூவா கொடுத்தா போதுன்றாங்க. இருபத்தையாயிரூவாய்க்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வீட்டை உங்கள் பேரில் எழுதி வச்சிடுறாங்க. கண்டிப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து சைட்டுக்குள்ளே எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக காமிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ பின்னாடி பார்த்தா வீடை பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் இருபத்தையாயிரரூவா முன்பணம் இருந்தால் போதும். சரிங்களா? நம்ம ஸ்டார்டிங் மூணு லட்ச ரூபா சொல்ல வைப்போம். அப்புறம் வந்து நம்ம அக்கா சொன்னாங்க மூணு லட்ச ரூபா தேவையில்லை, ஒரு லட்ச ரூபா போதும்னாங்க. அதுவும் நாலு தவணையாக கொடுத்தாலே போதுன்றாங்க. கையில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் கிளம்பிங்க வந்துருங்க. முப்பது பேர்த்துக்கு மட்டும்தான் இப்போ வந்து உங்களுக்கு இங்கே வீடு கிடைக்க போகுது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் இப்போது இவ்வளோ ஆஃபர் கொடுக்குறீங்க, இருந்தாலும் ஒரு சின்ன ஆஃபரை நான் கேட்குறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் உங்களை தேடி வர்றாங்க, கோயம்புத்தூர்ல வருவாங்க, சென்னையிலேருந்து வருவாங்க, இல்லை லோக்கல் பல்லடத்துலேருந்து வர்றாங்க, என் வீடியோ பார்த்துட்டு வர்றாங்க.
சரிங்க சார்.
ஸோ அவங்களுக்காக ஏதாவது பண்ண முடியுமா உங்களால்?
சார் பண்ணலாங்க சார், உங்களுக்காக பண்ணலாங்க சார்.
சரிங்க, எனக்காக என்ன பண்ண போகிறீங்க?
ஆமாங்க சார். சார் ரெண்டு கிராம் கோல்டு காயின் கொடுத்துடலாங்க சார்.
ரெண்டு கிராமில் கோல்டு காயினா?
ஆமாங்க சார், கண்டிப்பாக கொடுத்துடலாங்க சார்.
என்ன உண்மையாவா? இங்கே பாருங்க, தங்க வைக்கிற விலைக்கு ஜஸ்ட்டு சும்மா தான் கேட்டேன். ஏன்னா அண்ணா தங்க செயின் போட்டிருந்தாரா, சும்மா த அதை பார்த்து அப்படியே கேட்டேன் நான்.
அண்ணன் வந்து டக்குன்னு ஓகேன்ட்டாங்க. நான் ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்க, ஓகே.
கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்குங்கண்ணா. லாஸ்ட்டாக நம்ம விசிட்டி எடுத்திருந்தோம், அங்கேயும் பட்டையை கிளப்பிட்டீங்க.
கண்டிப்பாங்க சார்.
இந்த சைட்டு வந்து அதை தூக்கி சாப்பிட்ருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது.
கண்டிப்பாங்க சார். சார் குவாலிட்டி தாங்க சார் எங்களுக்கு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாக.
அதனால் மக்கள்கிட்ட நல்லா வரும் வரவேற்பு நல்லா இருக்கனால பண்ணிகிட்ருக்குங்க.
ஸோ எனக்கே ஒரு ஐடியா இருக்குது. என்னைய சுற்றி இருக்க என்னுடைய ரிலேட்டிவ்க்கும் வந்து நான் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ண தான் போகிறேன். முப்பது பிளாட்டு தான் இருக்குது. ஸோ அதுங்களே ரெடி பண்ணி யாரையாவது வாங்க வைக்கலாம்.
கண்டிப்பாங்க சார்.
சரிங்களா? நீங்கள் ஆனால் மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க.
தண்ணியெலாம் வந்துங்க சார் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தண்ணி வருங்க சார்.
தண்ணி வருது, அதான் டேங்க் இருந்துச்சுங்களா பின்னாடி வந்துலேருந்து.
ஆமாங்க சார். ஆமாம், முப்பதாயிரம் லிட்டர் டேங்க் இருக்குங்க சார். சுற்றி காம்பவுண்ட் இருக்குது.
சரிங்க, ஓகேங்கண்ணா.
ஆமாம்,
இப்போ எல்லா சைட்டுக்கும் தனித்தனியாக பைப் லைன் இருக்குங்கண்ணா.
பைப் இருக்குங்க சார். ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப்பு நாங்கள் பண்ணி கொடுத்துறோம் பண்ணி கொடுத்துறோங்க பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுத்துறோங்க சார்.
அந்த பைப்பில் கம்பல்சரி தண்ணி வந்துடுதுங்களே. இங்கே பாருங்கள், நீங்கள் தாராளமாக வாங்க மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எனக்கு ஒரு சந்தோஷத்தில் பேசிகிட்டு இருக்கிறேன் நான் இந்த வீடியோவில். மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க, அப்புறம் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. சரிங்களா? ஸோ டிஸ்பிளேல இருக்க நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ஸோ என்னுடைய மீட் பண்ணது Tamil Vlogger. பாய்.